அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine உடைய காஸா பகுதியில் மேலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த தாக்குதல்கள் இரண்டு ஆண்டுகளாக ஒரு பாரிய யுத்தத்தை அவர் மேற்கொண்டு வந்தார்கள். அது தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீடு காரணமாக ஒரு சமாதான நிலையை எட்டியிருக்கிறது. சமாதான நிலை எட்டப்பட்டு இன்றோடு பதிமூணாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காஸா மீதான Israel உடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு எழுநூற்றி நாற்பத்தெட்டாவது நாளிலே நாம் எல்லாரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்றைக்கும் காஸாவில் காஸாவையொட்டிய அரபு தேசங்களில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சிகள் காஸாவை நோக்கி ஈஜிப்து வழியாக வரக்கூடிய ட்ரக்குகளுடைய காட்சிகளாக இருக்கிறது. இதெல்லாம் இன்னும் காசாவுக்குள்ள இந்த ட்ரக்குகள் நுழையல, நுழைவதற்காக தற்போது ஏற்பாடு செய்யப்பட்ட ட்ரக்குகளாக இருக்கிறது. U N R W A உள்ளிட்ட சர்வதேச நிறுவனங்களுடைய பல ட்ரக்குகளும் காசாவுக்குள்ள நுழைவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காசாவில் U N R W A தன்னுடைய வேலைகளை மீண்டும் உத்தியோகபூர்வமாக தொடங்குவதற்கு Israel அனுமதிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அது சர்வதேச குற்றமாகும் என்று நேற்றைய தினம் International Criminal Court, International Court of Justice ஆகிய இரண்டும் சேர்ந்த தீர்ப்புகளை வழங்கியிருந்த நிலையில் இன்றைக்கு அது தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கக்கூடிய Israel U N R W A காசாவுக்குள் செயல்படுவதற்கு அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கிறது. சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை புறக்கணிக்கிறது Israel என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் காஸா பகுதிகளில் தன்னுடைய செயல்பாடுகளை U N R W A தொடங்குவது என்பது தன்னுடைய நாட்டுக்கு எதிரானதாக இருக்கிறது என்கிற கருத்துக்களையும் Israel உடைய அரசியல்வாதிகள் பேசக்கூடிய நிலைகளை பல ஊடகங்களை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் சர்வதேச விதிமுறைகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று வெளிப்படையாக Israel பேசியிருக்கிறது. சமாதான நடவடிக்கைகளோட அடுத்த சட்டத்திற்கு மிகவும் பின்னடைவாக மாறும் என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா காசாவுக்குள்ள நாங்கள் உணவு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். எத்தனை அமைப்புகள் சொன்னாலும் இந்த எந்த அமைப்புகளும் நேரடியாக உத்தியோகபூர்வமான நூறு வீதமான அமைப்புகள் கிடையாது. நூறு வீதமாக காசாவுக்கு உதவி செய்வதற்கென்றே பாலஸ்தீன மக்களுக்கான உதவி முகாமையாக உருவாக்கப்பட்டது தான் U N R W A என்பது. எனவே ஐநாவினுடைய இந்த அமைப்பு உள்ளே நுழைவது என்பது மிக முக்கியமானது. சர்வதேச நீதிமன்றம் அடுத்து என்ன செய்யும் என்பது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய நிலையில சர்வதேச பத்திரிகையாளர் காசாவுக்குள் நுழைவதற்கான அனுமதியை கோரி இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காஸா பகுதிக்குள்ள சர்வதேச நிருபர்கள் பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று Jerusalem த்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுடைய சங்கம் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளை தான் இன்றைய தினம் பரிசீலனைக்கு எடுக்க இருக்கிறது Israel இனுடைய நீதிமன்றம். Israel உடைய நீதிமன்றம் இதற்கான அனுமதியை கொடுக்கிற பட்சத்தில் சர்வதேச பத்திரிகையாளர் காசாவுக்குள்ள நுழைந்து அங்கு என்ன நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை அல் ஜசீராவை தாண்டி மற்றவர்களும் அந்த செய்திகளை கொண்டு வந்து உலகத்திற்கு சொல்ல முடியுமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இதில் இப்படியான ஒரு அனுமதி கிடைக்கும் என்று பெரும்பாலான ஆய்வாளர்கள் நம்பவில்லை என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா உள்ள சர்வதேச பத்திரிகையாளர் வந்துட்டாங்கன்னாலே Israel செய்த அநியாயங்கள் இன்னும் அதிகமாக ஸ்ப்ரெட்டாக ஆரம்பித்து விடும். அதை தடுப்பதற்காகவே Israel நீதிமன்றம் இதற்கு எதிரான ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது நீதிமன்றத்தில் தீர்ப்பிலே என்பதை பொறுத்துத்தான் பார்க்க வேண்டும். இப்படியான சூழலில் தைரல் ஃபலா பகுதிகளுக்கு கிழக்கே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கும் பீரங்கி தாக்குதலை நடத்தியிருக்கிறது என்கிற செய்தி வெளியாகியிருப்பதை நம்ம பார்க்க முடியும். Israel தொடர்ந்து நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு சமாதானத்தை கடைபிடிப்போம் என்று சொல்லி வந்தாலும் தங்களுடைய வார்த்தைகளை மீறி இப்படியான அநியாயங்களை அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே இந்த பீரங்கி தாக்குதல் உச்சமாக நடந்திருப்பதாக அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளை அல் ஜசீரா இன்றைக்கும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. எல்லோ பார்டரை தாண்டினால்தான் துப்பாக்கி சூடு நடத்தலாம் என்கிற ஒரு அனுமதியை அவர்களே அவர்களுக்கு வச்சுட்டு இருந்தாலும் எல்லோ பார்டரை தாண்டாமலேயே பாலஸ்தீன அப்பாவிகள் மீது Israel இப்படியான தாக்குதல்களை நடத்துவதை சர்வதேசமே கண்டிக்கக்கூடிய நிலையையும் பார்க்க முடியும். எந்த கண்டனங்களையும் ஒரு பொருட்டாகவே Israel எடுக்காமல் இந்த அநியாயங்களை மீண்டும் மீண்டும் காசாவுக்குள்ள செய்கிறார்கள். அதே நேரத்தில் இதுவரைக்கும் யுத்த நிறுத்தம் வந்ததிலிருந்து நூற்றி அறுபத்தஞ்சு பாலஸ்தீன அப்பாவிகளுடைய ஜனாசாக்களை Israel பாலஸ்தீன மருத்துவமனைகளிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது, சுகாதார அமைச்சரத்தில் ஒப்படைத்திருக்கிறது. அந்த உடல்களை பரிசீலித்ததில் இதுவரைக்கும் ஐம்பது பேருடைய உடல்களைத்தான் பாலஸ்தீனம் அடையாளம் காண முடிந்திருப்பதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தகவல் சொல்லியிருக்குன்னா, யுத்தத்தில் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்டவர்கள் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகும் கூட மையவாடிகள் இருந்து கபருஸ்தானங்கள் இருந்து தோண்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. Israel அப்படி கொண்டு போன உடல்கள் அதே போன்று உயிரோடு கைது செய்யப்பட்டு போய் அங்கு கொல்லப்பட்டவர்கள் என்று அத்தனை பேருடைய உடல்களும் Israel சிதைத்து வைத்திருக்கிறது. முக அமைப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் உடனடியாக அவர்களுடைய அடையாளங்கள் கண்டுகொள்வது மிக மிக கடினமாக இருப்பதாக இன்றைக்கு சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் வெளியாகி இருக்குது. உலகத்திலே யாரும் செய்யாத உத்தக்கட்ட அநியாயத்தை இந்த யுத்தத்திலே Israel ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்திருக்கிறது என்கிற செய்திகள் மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும். அமெரிக்காவினுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய JDVance தற்போது Israel இல் இருக்கிறார். ஸ்டீவ் விட்காஃப் அங்கே தான் இருக்கார். அதே போன்று குஷ்னர் அங்கே தான் இருக்கிறார். இப்படி அமெரிக்காவினுடைய ஒரு பட்டாளமே Israel இல் போய் நிற்கிறாங்க. எதுக்கு போய் நிற்கிறாங்கன்னு கேட்டால் நம்ம கட்டளையை மீறி ஏதோ ஒரு அறப்படிச்ச இந்த யுத்தத்தை நிறுத்த தொடங்கிடுவாங்க. யுத்தத்தை தொடங்குவதற்கு அடிப்படையே Israel இனுடைய தேர்தலில் நெத்தன்யாகு தோத்துருவாருங்கிறதுனால எப்படியாவது யுத்தத்தை தொடங்கி தொடர்ந்து சண்டையிட்டால் மட்டும்தான் ஆட்சியை தக்க வச்சிக்க முடியும் என்கிற காரணத்தினால் அவர்கள் யுத்தத்தை தொடங்குவதற்கு ட்ரை பண்ணுறாரு. அதை நிறுத்தும் முகமாக தான் தற்போது Israel உக்கு போயிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய துணை அதிபர் பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார். Israel அமெரிக்காவினுடைய இருநூறு படைப்பிரிவைச் சேர்ந்து இருநூறு பேர் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த சமாதான நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக. இப்படியான சூழலில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய பாராளுமன்ற நெசட்ல வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களை பாலஸ்தீனமாக இருக்கக்கூடிய பகுதியில் Israel என்று அறிவிப்பதற்கான ஒரு தீர்மானம், ஒரு பிரேரணை இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சு என்கிற விதத்தில் வெற்றியும் பெற்றிருக்கிறது என்கிற நிலையில் அதே தொடர்பான இன்றைக்கு JDVance கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக காஸா பகுதிகளில் Israel உம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் யுத்த நிறுத்தத்தை மதித்து செயல்படுவதாக நாங்கள் உணர்கிறோம். காஸா பகுதியில் எந்த அமெரிக்காவினுடைய படைகளும் நிறுத்தப்பட மாட்டாது, காசாவுக்குள் அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் போக மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய துணை அதிபர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா முழுமையாக தன்னுடைய உறுதியை வெளிப்படுத்தி இருக்கிறது. மேற்கு கரை, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிகள் Israel ஓடு இணைக்கப்படவே மாட்டாது. மேற்கு கரையை வெஸ்ட் பேங்க் பகுதியில் இணைப்பது நெசட்டில் கொண்டு வரப்பட்ட தீர்மான முடிவு ஒரு முட்டாள்தனமான அரசியல் சூழ்ச்சி என்று கடுமையாக JDVance தன்னுடைய அறிக்கையில் சொல்லுவது மட்டுமல்லாமல் மேற்கு கரையை இணைப்பதற்கு அமெரிக்கா அனுமதிக்காது என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் DonaldTrump இது தொடர்பான பல செய்திகளை பேசியிருக்கிறார். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது தெளிவாக ஒன்று தெரியுது. இப்போ என்ன தெரியுதுன்னு கேட்டால் மீண்டும் இந்த யுத்தம் ஆரம்பித்து விடக்கூடாது என்பதில் அமெரிக்க அதிபர் மிக கவனமாக இருக்கிறார். எப்படியாவது யுத்தத்தை தொடங்கிடணும் என்கிறதுல Israel கவனமாக இருக்கிறது. அதனால தான் அமெரிக்கா ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு பிடியை கையிலே வைத்து கொண்டிருப்பது போன்று வெளிப்படையாக தெரிகிறது. இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை DonaldTrump டைம்ஸ் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நான் இந்த யுத்தத்தை யுத்த விவகாரத்தில் தலையிட்டு இருக்கிற இருக்கலை என்று சொன்னால் இன்னும் பல ஆண்டுகளுக்கு இஸ்ரேலிய பிரதமர் BenjaminNetanyahu இந்த யுத்தத்தை இழுத்துக்கிட்டே போயிருப்பார். நான் தலையிட்டு தான் இந்த யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறேன். அது உண்மை, அதை யாருமே மறுக்கலை. ஏன்னா யுத்தத்தை தொடர்ந்தால் தான் அவருக்கு ஆட்சியில் இருக்க முடியும் என்பதனாலேயே இந்த யுத்தத்தை அவர் தொடர்வதற்கு தயாராக இருந்தார். அமெரிக்க அதிபருடைய தலையீடு அல்லாஹ்வினுடைய அருளால் அந்த யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. காசாவில் யுத்தம் முடிந்துவிட்டது என்று இன்றை அந்த பேட்டியில் டிக்ளேர் பண்ணக்கூடிய அமெரிக்க அதிபர் தொடர்ந்து என்ன சொன்னார்னு கேட்டால், நெத்தன்யாகு ஒப்பந்தத்தை சரிவர கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்படாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏதாவது சிக்கல்களை உண்டாக்கினால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று எச்சரிக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதங்களை களைய வேண்டும் என்பதையும் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் இன்னைக்கு இதை சொல்லுவார், நாளைக்கு வேறொன்று சொல்லுவாருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இன்றைய அறிவிப்பில் ஆயுதங்களை களைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான விவகாரத்தை சொல்லியிருக்கிறார். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விவகாரம் அது. என்னன்னு கேட்டால், யுத்தத்திற்கு பிறகு காசாவை ஆளுவது யார் என்கிறது, வழி நடத்துவதற்கு தகுதியானவர் யார் என்கிற கேள்வி பல பல மட்டங்களிலும் எழுகிறது. எனவே தற்போது இஸ் Israel உடைய சிறைகளில் இருக்கக்கூடிய MarwanBarghouti விடுதலை செய்யப்பட வேண்டும். அவரை விடுவிப்பதைத்தான் நேரடியாக முடிவெடுப்பேன். அவரை விடுவிக்கணுமா வேண்டாமான்னு எல்லாம் Israel உக்கு முடிவெடுக்க இயலாதுங்கிறது.
ஆனால் MarwanBarghouti தற்போது இருப்பது Israel சிறையில். வெளிப்படையாகவே அமெரிக்க அதிபர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், MarwanBarghouti அவர்களை விடுவிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை Israel முடிவெடுக்காது, நான் தான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறார். ஏன்னா காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு தலைவர் தேவைப்படுகிறார். எனவே MarwanBarghouti வெளியே வர வேண்டும். இதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கை. இத்தனை நாட்களாக MarwanBarghouti அவங்க விடுதலை செய்ய சொல்கிறாங்க. இருபது ஆண்டுகளாக ஜெயிலில் இருக்கிறாரு. பத்தாவினுடைய இப்போ இருக்கிற மஹமூத் அப்பாஸ் இருக்கிறாரா இல்லையா? இவருக்கு பதிலாக உண்மையிலேயே ஆட்சியாளராக இருக்க வேண்டியவர் MarwanBarghouti. இவரை ஜெயிலில் வச்சிருக்கிற இந்த மஹமூத் அப்பாஸ் சில அரபு நாடுகளுடைய தேவைக்காக வேண்டித்தான் Israel உடைய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கிறார். இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டால், காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றால், குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த இவர் சொன்னால் மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. இவரை விடுதலை செய்யுங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இவரை தலைமையாக ஏற்றுக்கொண்டு வெஸ்ட் பேங்கும் செயல்படுவதற்கு தயார், காசாவும் செயல்படுவதற்கு தயார் என்கிற ரீதியில் இவர் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கை. இந்த ரெண்டாயிரம் பேர்லேயும் அவங்க அவரை அவங்க விடுதலை பண்ணலை. ஆனால் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் திப்புன்னு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், காசாவை யுத்தத்துக்கு பிறகு யார் வழி நடத்தணும் என்கிற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபத்தாயினுடைய தலைவர் MarwanBarghouti Israel விடுவிக்குமா இல்லையா என்பதை குறித்து நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறது மட்டுமில்லாமல், ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய நகரங்களை Israel என்று அறிவிப்பதற்கு Israel எடுத்திருக்கக்கூடிய முடிவை அமெரிக்காவின் அனைத்து ஆதரவையும் இழக்கும் முடிவாக நாங்கள் பார்க்கிறோம். வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய பகுதிகளை Palestine பகுதிகளை திரும்பவும் Israel என்று சொல்லி அவங்க அறிவிச்சாங்கன்னா அமெரிக்கா உங்களுக்கு உதவி செய்யாது, உங்களை நாங்கள் கைவிடுவோம் என்று சொல்லக்கூடியவர் மேற்கு கரை இணைக்கப்படாது என்று நான் தெளிவாக அரபு நாடுகளுக்கு உறுதியளித்திருக்கிறேன் என்பதையும் மிக திட்டவட்டமாக சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஈரானுடைய அணுசக்தி பிரச்சனையை பற்றி கேட்கும்போது அதை பேசி வேலை இல்லை, நாங்கள் அதெல்லாம் முடிச்சிட்டோம், ஈரானில் எந்த ஒரு அணுசக்தி சிக்கலும் கிடையாதுங்கிறாரு. திடீர்னு ஈரான் அணுசக்தி இருக்குது, பெரிய பிரச்சனை அப்படிம்பாரு. இதில் என்ன சொல்கிறாருன்னா, எந்த பிரச்சனையும் கிடையாது, மத்திய கிழக்கில் எங்களுக்கு வித்தியாசமான ஒரு மத்திய கிழக்கு இருக்குது, இனி ஈரானை பற்றி நாங்கள் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி கட்டன் ரைட்டாக அவர் ஈரானை பற்றி கடந்து சென்றிருக்கக்கூடிய நிலையும் உருவாகி இருக்கிறது. மர்வான் பர்கூத்தியினுடைய விடுதலை தொடர்பாக இன்றைக்கு Israel இல் உள்ள பெரிய கருத்துடைய கலந்துரையாடல்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல பேரும் கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பென்கவிர் Israel உடைய மிகப்பெரிய இனவாதிகளுள் ஒருவர், ஒரு அமைச்சரும் கூட, நிதி அமைச்சரும் கூட, அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல்பாடுகளை நாங்கள் பாராட்டுறோம், அது Israel உக்கு ரொம்ப முக்கியமானது, அதையெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஆனால் மர்வான் பர்கூத்தியை விடுதலை செய்கிற விவகாரத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு கொலைக்காரர், அவரை நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம், அவர் காசாவை ஆளவும் மாட்டார், அவரை விடுதலை பண்ணி காசாவை ஆள வைக்கிறது நாங்கள் தயாரில்லை என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்க அதிபருக்கு எதிராகவே கருத்து சொல்லியிருக்கிறார்.
பென்கிவீர் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் அமெரிக்க அதிபருக்கே ரொம்ப டென்ஷனை உண்டாக்கக்கூடிய செய்திகளாக பார்க்கப்படும். உண்மையிலேயே இப்பொழுது போகிற இந்த போங்கு என்பது பாராட்டக்குரியது. ஏன்னா MarwanBarghouti வெளியே வருவதாக இருந்தால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பதை இந்த யுத்தம் முழுவதும் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் அது தொடர்பான செய்திகள் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி இப்படியான சூழ்நிலையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தளபதி சின்வார் அவர்களுடைய உடலை தாங்க காசாவுக்கு தரமாட்டோம், நெருப்புல போடணும் அப்படின்னு சொல்லி Israel உடைய அமைச்சர்கள் பேசி வருகிற செய்திகள் ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள் அரபு தேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் மிகவும் மிக பெரும் கருத்துரையாடல்களை உருவாக்கியிருக்கிறது, கண்டனங்களை உருவாக்கியிருக்கிறது. அதில் மிக முக்கியமான கருத்துக்களாக தொகுத்து என்ன சொல்லியிருக்காங்க என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அவரை நெருப்பில் போட்டாலும் சரி, எங்கள் கடலில் தூக்கி வீசினாலும் அவர் வீரன் இல்லை என்று ஆகிவிடாது, அவருடைய வீரம் அழிக்கப்படாது என்பதை மிக தெளிவாக அவர்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழுவினுடைய ஊடக பேச்சாளர் அபு ஹம்சா மீண்டும் ஒரு திரைக்கு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். நிறைய சகோதரர்கள் தொலைபேசி வழியாகவும் அதை போன்று வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி கேட்டிருந்தீங்க, அபு அபு ஹம்சா இருக்கிறாரு, அப்போ அபு உபைதா எங்க என்கிற கேள்வி. அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டாரா, உயிரோடு இருக்கிறாரா என்கிற செய்திகளை பொறுத்தவரையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு அது தொடர்பாக இன்னும் ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிடவில்லை. ஆனால் அபு உபைதா தொடர்பான தவறான செய்திகளை நம்பாதீங்க என்கிற ஒரு செய்தியை மட்டும் சொல்லி இருக்காங்க. இது எதுக்காக சொன்னாங்கன்னா, உண்மையிலே அவர் கொல்லப்பட்டாரா இல்லையா என்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது அபு ஹம்சா நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு வந்து பேசியிருக்கிறாரு. அப்போ அபு ஹம்சாவும் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டது என்று சொன்னால் அபு ஹம்சா கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார் இந்த யுத்தத்திலே, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி ப புரிஞ்சுக்கணும்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர்கள் பெயர்கள் ஒரு கதாபாத்திரமாகத்தான் பார்க்க வேண்டும். இவர் மாறி மாவீரன் நெப்போலியன் மாதிரின்னு சொல்லுவோம்ல, அது அந்த பெயரை வச்சுக்கிட்டு பல பேர் இருப்பாங்க. அது மாதிரி அபு உபைதான்னா ஊடக பேச்சாளராக யார் வந்தாலும் அபு உபைதா தான். அதே மாதிரி அபு ஹம்சான்னா ஊடக பேச்சாளராக யார் வந்தாலும் அபு ஹம்சா தான். ஆள் மாறுவாங்க. ஏற்கனவே யார் அபு ஹம்சாவுடைய இடத்துல இருந்து ஊடக பேச்சாளராக இருந்தாரோ அந்த சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார், சைதாக இருக்கிறார். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்று கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழுவினுடைய இராணுவ தளபதியாக அபு ஹம்சா தான் இருந்திருக்கிறார். அது இன்னைக்கு தான் தெரிய வந்திருக்கிறது. அபு ஹம்சா அவர்கள் கொல்ல அந்த அபு ஹம்சாட கேரக்டரில் யார் இருந்தாரோ அவர் தான் துணை இராணுவ குழுவின் இராணுவ தளபதியாக இருந்திருக்கிறார், ப்ளஸ் ஊடக பேச்சாளராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் அபு உபைதா அவர்கள் ஊடக பேச்சாளர் மட்டும்தான் நமக்கு தெரியுது. அவர் என்ன ரோலில் இராணுவத்துக்குள் இருந்தார் என்கிறது தெரியலை.
அது அது பற்றி செய்திகள் வெளியே வந்தால் தான் வெளியே வரும் என்கிற நிலையில் அபு ஹம்சா என்று தற்போது அந்த இடத்துல வந்திருக்கக்கூடியவர் மரணித்த அபு ஹம்சாவுடைய இடத்தில் இருந்தவருக்கு அனுதாபம் தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அவருக்கு பிரார்த்தனை செய்வதோடு தன்னுடைய தரப்பில் இருந்து எத்தனை பேர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நேற்றைய தினம் அவர்கள் வெளியிட்டிருந்த வீடியோவில் மிக தெளிவாக பேசியிருந்தார்கள். எனவே இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளோடு MarwanBarghouti அவர்கள் விரைவிலேயே விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற மகிழ்ச்சிகரமான செய்திகள் வெளிவந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவி மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீனத்தின் விடுதலைக்காக குரல் கொடுப்போமாக.